ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நான் என்னத்தான் செய்வேன் வராகி அம்மா? நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செய்தாலும் உழைத்தாலும் முயற்சி செய்தாலும் எல்லோருக்கும் நல்லதே செய்தாலும் கூட என்னுடைய அருமை பெருமையை உணராமல் என்னை உதாசீனப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். நான் வாழவே கூடாது என்று நினைப்பவர்கள் கண் முன்னால் என்னை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக கௌரவமாக வாழ வையுங்கள் அம்மா என என்னையே நம்பி வந்திருக்கும் உன்னை எப்படி நான் கைவிட்டு விடுவேன்? நான் கோபப்பட மாட்டேன் என்று உன்னிடம் சத்தியம் செய்து கொடுத்திருக்கின்றேன். ஆனால் நான் கோபப்படும் வகையில் என்னை சுற்றி ஏதாவது ஒரு விஷயம் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. நான் என்னத்தான் செய்வேன் என்று நீ தினமும் புலம்பிக் கொண்டு தான் இருக்கின்றாய். இனி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என பயந்து கொண்டிருக்கும் விஷயமும் எல்லாவற்றையும் நான் அறிவேன். என் குழந்தையே, உன் தாய் உன் தன்மானத்திற்கு ஒரு பிரச்சனை வந்தால் அதற்காக உனக்கு கோபம் வருவது தவறு இல்லை. ஆனால் கோபமானது தற்காப்பு ஆயுதமாகத்தான் நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர யாரையும் பார்க்கக்கூடிய ஆயுதமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டாம். நான் சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். நீ நினைத்ததை எல்லாவற்றையும் உடனே நான் நடத்தி கொடுத்து விட்டால் பிறகு இங்கு இந்த வராகி அம்மா இருப்பதை நீ மறந்து விடுவாய்தானே. அதனால் யார் யாருக்கு எப்பொழுது என்ன தர வேண்டும் என்பதை அவரவர் கர்மவினை பொறுத்து அவர்களுக்கு சரியான நேரத்தில் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் கூடிய சீக்கிரமே நீ எதிர்பார்த்ததை உன் கரங்களில் கொடுத்து உன்னை சந்தோஷமாய் வாழ வைப்பேன். நீ வாழவே கூடாது, நீ சந்தோஷமாக இருக்கவே கூடாது என எப்போது பார்த்தாலும் உன்னை தூற்றிக் கொண்டும் உன் மனதில் வருத்தத்தை உண்டாக்கி கொண்டும் துன்பம் துயரங்களை உனக்குள் கொடுத்து கொண்டு நீ கஷ்டப்படுவதை பார்த்து ரசித்து கொண்டு இருக்கும் மனிதர்களுக்கு உண்டான தண்டனையை வெறும் சீக்கிரமாக நான் கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, நீ வருந்தாதே. உனக்கானது சரியான நேரத்தில் நிச்சயம் உன்னை வந்து சேரும். யாரோ எதையோ சொல்கிறார்கள் என்பதற்காக உண்மையான உறவுகளை மட்டும் இழந்து விடாதே. எக்காரணத்தை கொண்டும் யார் என்ன சொன்னாலும் உண்மை எது என்பதை சரியாக தெரிந்து கொள். உன் மனதில் இருக்கக்கூடிய கனவுகளை எல்லாம் நான் நினைவாக்கி கொடுப்பேன். நீ எதிர்பார்த்த வெற்றியும் சந்தோஷமும் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய நிம்மதியையும் மிகவும் பல மடங்காக நான் அதிகரித்து கொடுக்கத்தான் போகிறேன். நீ நிம்மதியை இழந்து விட்டேன், சந்தோஷத்தை மறந்து விட்டேன், இப்போது சிரிப்பது கூட இல்லை, கவலையும் கண்ணீருமாகவே என் வாழ்க்கை இருக்கிறது என வருத்தப்பட்டாய். இதோ நீ சந்தோஷப்படும் அளவிற்கு உனக்கான வாழ்வில் மிகச் சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கப் போகின்றேன். உன்னை பார்த்து மற்றவர்கள் எல்லாம் வியந்து போகும், வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு நிச்சயமாக நீ உயரத்தான் போகிறாய். உன்னை பெற்றவர்கள் முன்னால் பெருமைப்படும் அளவிற்கு நீ நிச்சயம் சந்தோஷமாக சிறப்பான வாழ்க்கையை வாழும்படி உன் அம்மா நான் செய்வேன். உனக்கு பிடித்த வழியில் நீ செல்ல போகிறாய். நீ யோசிக்கும் விஷயங்கள் எதையுமே நான் தவறு என்று சொல்ல மாட்டேன். வாழ்க்கை என்றால் அதில் இருக்கக்கூடிய பாதை முள்ளாகவும் இருக்கும், பூவாகவும் இருக்கும். நீ செய்யக்கூடிய விஷயங்களுக்கான முழு பொறுப்பும் பலனும் உன்னைத்தான் வந்து சேரும் என்பதை மறந்து விடாமல் எதை செய்வதற்கு முன்பாகவும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்துக்கொள் என்று தான் சொல்கின்றேன். நீ கேட்டதையும் என்னிடம் ஆசைப்பட்டதையும் நான் கொடுக்க மாட்டேன் என்று ஒரு பொழுதும் சொல்ல மாட்டேன். என் குழந்தையே, நீ எப்படி வாழ வேண்டும், நீ எப்படி வாழ வேண்டும், உன் வாழ்க்கையை நான் எப்படி அமைத்து கொடுக்க வேண்டும், உனக்கு சகல செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் சௌபாக்கியங்களையும் எப்பொழுது கொடுக்க வேண்டும் என எல்லாவற்றையும் நான் தீர்மானித்து விட்டேன். என்னை நம்பி உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்துள்ளாய். அதை எப்படி நான் சும்மா விட்டு விடுவேன்? எல்லா விஷயங்களையும் சரி செய்து எல்லா கஷ்டங்களையும் உன் வாழ்வில் இருந்து துரத்தி அடித்து காண சந்தோஷத்தையும் நிறைவான நிம்மதியான வாழ்க்கையையும் அருளப் போகின்றேன். காசு பணம் வீடு வாசல் சொந்தம் பந்தம் எல்லாம் உன்னை எப்பொழுது பார்த்தாலும் குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் என்று நீ வருந்தாதே. சீக்கிரமே உனக்கான விஷயங்களை நான் சிறப்பாக செய்து கொடுப்பது போலவே உன் மனதிற்கு ஆறுதலையும் தேடுதலையும் கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கக்கூடிய வழியையும் நான் காட்டுவேன். நீ இழந்த விஷயங்களை, உறவுகளையும், நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் வெற்றியையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கூட ஏதாவது ஒரு வடிவில் உன்னிடமே கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் என்று ஒவ்வொரு நாள் விடியலும் உனக்கு உணர்த்துவது இதைத்தான். உனக்கான வாய்ப்பு இன்று காத்திருக்கிறது என்பதை தான் இதை நீ புரிந்து கொண்டாலே போதும்.
என் குழந்தையே, தோன்றும் உனக்கான வாழ்வு இன்னும் முடியவில்லை. உனக்கான வெற்றியை தருவதற்காக இந்த நாள் காத்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக எல்லோர் கண் முன்னாலும் உன்னை சிறப்பாகவும் கௌரவமாகவும் வாழ வைக்க உன் வராகி என்னை நான் இருக்கின்றேன் என்பதும், உன்னை வீழ்த்தி அந்த இடத்திலும் உன்மேல் ஏறி உட்கார பார்க்க நினைக்கும் அவர்களை நான் கீழே தள்ளி வீழ்த்தி காட்டுவேன். கனவில் கூட யாரும் உன்னை தோற்கடிக்கவோ வீழ்த்தவோ நான் விடமாட்டேன். உனக்காக நான் இருக்கின்றேன். உன் வராகி அம்மா உனக்கு துணையாய் இருந்து எல்லா கஷ்டங்களையும் உன் வாழ்வில் சரி செய்து கொடுத்து உன்னை சந்தோஷமாய் வாழ வைப்பேன் என்பதை எல்லோருக்கும் உணர்த்துவதற்கான தருணம் வந்துவிட்டது. உன்னை கஷ்டப்படுத்தக்கூடியவர்கள் அனைவரும் கஷ்டத்தை அனுபவித்தே தீர்வார்கள். நீ எதற்கும் வருந்தாதே. என் குழந்தையே, நீ உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய வருத்தங்களுக்கும் வேதனைகளுக்குமான கூலியாக உனக்கு சந்தோஷத்தை நான் வெகு விரைவில் கொடுக்க தான் போகின்றேன். உன் உழைப்புக்கு கிடைத்த சிம்மாசனம் எப்போதும் உனக்கு மட்டும்தான். நீ கஷ்டப்பட்டு வேலை செய்வதற்கும் பொறுப்பாய் பல விஷயங்களை செய்வதற்குமான பலனை வெகு விரைவில் உன் வாழ்வில் கொண்டு வந்து வெற்றிகரமான வாழ்க்கை உனக்கு அருளப் போகின்றேன். எவ்வளவு கடின உழைப்பை போட்டாலும் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லையே என வருத்தப்பட்டு என்னிடம் வேதனையோடு சொன்னாய்தானே. இதோ உன் வேலையிலும் தொழிலிலும் உன்னுடைய வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றம் அடையும்படி உனக்கு அமைத்து தருகிறேன். இப்போது நடப்பது எல்லாம் மாறப்போகிறது. எல்லா விஷயங்களையும் உனக்கு சிறப்பாய் நான் அமைத்து கொடுப்பேன். எல்லாம் தெரியும் என சொல்பவர்களை காட்டிலும் என்னால் முடியும் என்று முயற்சி செய்பவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள் என்பதை புரிந்து கொள். தெரியும் என்று சும்மா இருந்தால் எப்படி வெற்றி கிடைக்கும்? எல்லா செயல்களையும் முயற்சி செய்து பார்க்க யோசிக்காதே. முயற்சி செய்து முயற்சியை ஒருபொழுதும் கைவிடாது. என் குழந்தையே, உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொள். என்ன நடந்தாலும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய் கண்ணீர் சிந்துபடி எந்த செயலையும் செய்து விடாதே. இந்த உலகத்திலேயே தாயின் கண்ணீருக்குத்தான் சக்தி அதிகம். உன் வராகி அம்மா இப்போது உனக்கு வாக்கு கொடுக்கின்றேன். உன் தாயை நீ சந்தோஷமாக பார்த்து கொண்டால் உனக்கான சந்தோஷம் அதைவிட 10 மடங்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். என் குழந்தையே, முடிந்தவரை தர்மம் மற்றும் நியாயத்தின் வழியில் செல்லப்பார். அதுதான் உன் குடும்பத்தை சிக்கலான காலகட்டத்தில் நிச்சயம் கை கொடுத்து காப்பாற்றும். அதே நேரத்தில் யார் ஒருவருக்கு நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லி ஏமாற்றி விடாதே.
என் குழந்தையே, நம்பி ஏமாறக்கூடிய வலி என்பது மரணத்தை விட மிகவும் கொடுமையானது. அந்த தண்டனையை நீ யாருக்கும் கொடுக்க வேண்டாம். எத்தனை பேர் உன் மனதை கஷ்டப்படுத்தி இருக்கிறார்கள், எத்தனை பேர் நீ வாழக்கூடாது என சதி செய்து உன்னை வெறுக்க திட்டம் தீட்டி துரோகம் செய்தவர்கள். அதன் மூலமாக எல்லாம் நீ எவ்வளவு வருத்தப்பட்டாய், எவ்வளவு வேதனைப்பட்டாய். அப்படி இருக்கும்போது அதே போல ஒரு தண்டனையை நீ வேறு யாருக்கும் கொடுத்து விடாதே. எல்லோருக்கும் நல்ல பிள்ளையாக இரு, நேர்மையாக நடக்கப்பார். உனக்கான செயல்களுக்கான முடிவாக மிக பெரிய வெற்றியும் சந்தோஷத்தையும் கௌரவமான மகிழ்ச்சியையும் வாழ்க்கையையும் நான் உனக்கு அமைத்து கொடுப்பேன். என்ன நடந்தாலும் வருந்தாதே. உனக்கான விடிவு காலம் பிறக்கத்தான் போகிறது. உன்னுடைய வேண்டுதல்கள் நீ என்னிடம் வருத்தப்பட்டு கேட்டுக்கொண்டே இருந்த அனைத்தையும் நான் உனக்காக சரி செய்து உன் வாழ்வில் கொடுக்கத்தான் போகிறேன். அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. கொஞ்சம் தாமதமாகியுள்ளது, அவ்வளவுதானே தவிர நிச்சயமாக நான் உன்னை சிறப்பாக உயர்ந்த இடத்தில் அமர வைக்கத்தான் போகிறேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். நீ மனம் மகிழ்ந்து மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். அதனால் எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் பயப்படாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.